Cook with Comali season 5ல கடந்த வாரம் நடந்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணிமேகலை பிரியங்காவுக்கு இடையே ஏற்பட்ட அந்த சண்டை தாங்க. ஆனா இத பத்தி யாருமே வாய் திறக்கவே இல்ல, குக் வித் கோமாளியில இருந்தவங்க. ஆனா மத்த மீடியா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க மேல தான் தப்பு, இவங்க இப்படி பண்ணுனாங்க, அப்படி பண்ணுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா குக் வித் கோமாளி செட்ல இருந்தவங்க அத பத்தி மூச்சு கூட விடாம இருந்தாங்க. அவங்க கிட்ட போயிட்டு நிருபர்கள், அதாவது மீடியா கேள்வி கேட்டாலும் அத பத்தி சொல்லவே இல்ல. ஆனா முதல் முறையா நம்ம Kuraishi வந்து பார்த்தீங்கன்னா, அங்க என்ன பிரச்சனை, யார் மேல தப்பு அப்படிங்கிறத முழுக்க அப்படியே சொல்லியிருக்கிறாரு. என்ன அவரு சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம Kuraishi பேசும்பொழுது வந்து பிரியங்கா மேல தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா, 2 பேத்து மேலேயுமே தப்பு இல்லை, 2 பேத்துக்கும் இடையே ஒரு ஈகோ பிரச்சனை தான் அப்படிங்கிற மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறாரு. ஸோ இந்த சண்டை ஆரம்பத்துல இருந்தே இருந்திருக்கு அப்படிங்கிறது இப்ப தெளிவாகவே தெரியுது. ஏன்னா ஆரம்பத்துல இருந்தே பிரியங்கா ஓவர் டாமினேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இந்த சீசன் ஃபுல்லாவே. அது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதை எல்லாத்தையுமே மணிமேகலை வந்து மனசுக்குள்ளாரியே தேக்கி வச்சு கடைசியா இப்படி வந்து பெரிய பிரச்சனையில போய் முடிஞ்சிருக்கு. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா, லாஸ்டா ஒரு டபுள் எலிமினேஷன் நடந்துச்சு இல்லைங்களா? விடிவி கணேஷ், திவ்யா துரைசாமி இவங்க 2 பேர்த்தையும் ஒரே எபிசோட்லயே எலிமினேட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? அதுல உருவானது தாங்க ஃபர்ஸ்ட் இந்த பிரச்சனையே. அதாவது திவ்யா துரைசாமி எலிமினேட் ஆனப்ப பிரியங்காவை பத்தி ரொம்பவுமே புகழ்ந்து பேசிட்டாங்க. இதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க எலிமினேட் ஆகுறாங்க அப்படின்னா கடைசியா அவங்களுக்கு விடை கொடுக்கும் பொழுது ஆங்கர் 2 பேரும் வந்து ஏதாச்சும் சொல்லி அனுப்பி வைக்கணும் இல்லையா? ரக்ஷன் வந்து திவ்யா துரைசாமியை பத்தி ஏதோ பேசியிருக்கிறாப்ல. ஆனா மணிமேகலை எதுவுமே பேசவே இல்லை. மணிமேகலை பேசலன்னா என்ன, நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரியங்கா திவ்யா துரைசாமியை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அதே இடத்துலயே மணிமேகலை, நீங்க அவங்கள பத்தி பேசக்கூடாது, நான் தான் இந்த ஷோவோட ஆங்கர், நீங்க எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணிட்டாங்க. அந்த பிரச்சனை அப்படியே அதோட முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் மறுவாரம் ஆரம்பிச்சது இல்லைங்களா, அதாவது செமிஃபைனல், அதுல தாங்க பிரச்சனை மீண்டும் உருவானுச்சு. பிரியங்கா மறுபடியும் திவ்யா துரைசாமியை பத்தி பேசுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா மணிமேகலை இருந்துட்டு பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல ஏற்பட்ட பிரச்சனை தான் மிகப்பெரிய பிரச்சனையா உருவாகி மணிமேகலை பாதியிலேயே போயிட்டாங்க. ஷூட்டிங்கே கிட்டத்தட்ட 2 மணி நேரம் நடக்கவே இல்லை. எவ்வளவோ மணிமேகலையை கன்வின்ஸ் பண்ணி பார்த்தாங்க, ஆனா கேட்கவே இல்லை. இதுல priyanka manimegalai கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்னதா நியூஸ் வந்திருக்கு. ஆனா அப்படிலாம் எதுவுமே நடக்கவே இல்லை. அப்படிலாம் மணிமேகலைக்கு அவமானப்படுத்துற மாதிரி, இன்சல்ட் பண்ற மாதிரி எதுவுமே நடக்கவே இல்லை. 2 பேத்துக்கு இடையே ஒரு சின்ன ஈகோ, ஆனா அது பெருசாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம Kuraishi பேசி முடிச்சிருக்கிறாப்ல. நம்ம மணிமேகலை இந்த ஷோ விட்டு போன உடனே அவங்க வீடியோ போட்ட உடனே இன்ஸ்டாகிராம்ல வந்து நம்ம Kuraishi வந்து பார்த்தீங்கன்னா, கமெண்ட்ல ஆல் the best மணிமேகலைன்னு சொல்லியிருப்பாரு. ஸோ ஆனா அத கொஞ்ச நேரத்திலேயே டெலீட்டும் பண்ணியிருப்பாரு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அதுல வந்திருக்கிற கமெண்ட்ஸ் அவருக்கு பிடிக்கல. அதனால நான் டெலீட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஓகே ஃபிரெண்ட்ஸ், ஆனா இதுவரைக்கும் நம்ம பிரியங்கா இத பத்தின இன்டர்வியூலயும் எதுலயுமே சொல்லவே இல்ல. ஸோ மணிமேகலை மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி சொல்லியிருக்கிறாங்க. பிரியங்கா சைட்ல என்ன சொல்லப் போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.